ஆ அப்படியே போய்க்குதா டைமா? ரெக்கார்டிங் போட்டது வரைக்கும்.
அன்பு பெரியவர்களே, இந்த தண்ணி எடுத்து போய் பொட்டு வைக்கிறதோ, இந்த துரியோதன ரத்தத்தை எடுத்து போய் வீட்டுக்கு எடுத்துட்டு போறதோ இருக்கக்கூடாது. இது இது எது இருந்தாலும் சரியே, துரியோதனுக்கு என்ன புத்தியோ அதுதான் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு வேலை செய்யக்கூடாது. துரியோதன மேல கால வைக்காத, யாரா இருந்தாலும் துரியோதன மேல கால வைக்காத. துரியோதன வாழ்கிற வரையிலும் பேரரசனாக வாழ்ந்தவன். அவன் மேல தெரியல விழுந்து விட்டான். அவன் மேல நீங்க யாரும் கால் வைக்காத. இந்த மண்ணை எடுத்து போறதோ, இந்த தண்ணி எடுத்து மேல தெளிக்கிறதோ இருந்தால் துரியோதனுக்கு புத்தி வரும். அந்த புத்தி உங்களுக்கு வேணும்னா நீங்க செய்யலாம். இது செய்ய தெரியக்கூடாது. இப்ப நான் நேரம் வந்து சொன்னது என்ன? ஆமா, துரியோதன மேல யாரும் ஏறாங்க, நாடக நடிகர்கள் நடித்துக் கொண்டிருப்பார்கள். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை. அதனால யாரும் காப்பு கட்டவெல்லாம் துரியோதன மேல ஏறாத, அந்த தண்ணி எடுத்து தெளிக்காத, பெற்று வைக்காத, இந்த மண்ணை எடுத்து போகக்கூடாது.
போதுமா? எத்தனை?
பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார் என்பதாக கண்ணன் திட்டத்தை வகுத்து கொடுக்க அதன்படி யாவரும் போர்க்களத்திற்கு ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தேரேறி வீறு கொண்டு சீறி புறப்பட்டார். நிச்சயமாக வெற்றி நம்முடையதே என்று முரசு கொட்டுவோம் என்பதாக அந்த வீரவசனத்தை சொல்லி கருவண்டாக வடிவத்தை கொடுத்து பீமனுக்கு ஆறுயிரை அளித்தாய். பாரதத்திலே பாண்டவருக்கு கண்ணன் செய்த உதவி முதல் உதவி, உயிர் காக்கின்ற அரும் உதவி. அப்படி செய்து எங்களுக்கு வாழ்வளித்தாய் இறைவா. அடுத்து வெண்கழு முனையில் விழாமலர் அடியார் பீமனுக்கு ஆறுயிர் அளித்தாய். பிறகு பைங்கடல் அரசர்
பைங்கடல் அரசர் அவன் யாரும் பார்த்திருந்த
காத்திருந்தலமர பயந்த நுங்கடை அணையால் துகிலுமோ நோக்கினை காக்குமோ நாயகனே. இறைவா, ராஜாக்கள் கூடிய சபையிலே எங்கள் தேவி பாஞ்சாலியை கொண்டு வந்து நிறுத்தி பாவியர்கள் அவமானப்படுத்த வேண்டும் என்று சேலையை பிடித்தெடுத்து நிற்கின்ற போது அடிமைகளாகி ஏதும் செய்ய முடியாது கை கட்டி கொண்டிருக்க பிரகாசனா, நான் எவ்வளவு நேரம் சொல்றேன்?
இது நல்ல விதி
அதே போன்று இப்பொழுதும் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி பாண்டவர்கள் பகவான் காலிலே விழுந்த பணிகின்ற இந்த அம்பாள் பிரசாதத்தை கொண்டு வருகிறார். இந்த பிரசாதத்தை பெற்று உங்கள் கரத்தில் கிடைக்கின்ற காணிக்கையை இது வைத்து.
உன்னுடைய யுத்தத்தை கண்டு நான் வெற்றினேன். இதோமா நவீனா மெல்லியா.
மாற்றி அரவானை பலியிட்டு நீ வெற்றிக்கு வித்திட்டாய் தலைவா. இப்படி போர்க்களத்திலே கூட அர்ஜுனனுக்கு தேரை ஓட்டிக்கொண்ட வருகிறார். அதான சொன்னேன். மேடையை காலத்தால் அழியாத அந்த நாடக மேடை அமைத்த கே மணி ஐயா அவர்கள் அடியனுக்காக ஐநூறு ரூபாய். கங்கை புனல் விளையாட்டிடை கிழமாயில் விழாமலோர் அழியாயே
நாளமும் துயிலும் முன்னோக்கினை காக்கும் நாயகனே. சிந்தை துரியோதனன் கங்கை புனல் விளையாட்டை புதைத்த வெங்கழு முனையில் விழாமலோரடியாய் வீமனுக்கு ஆறுயிர் அளித்தாய்.
பாதுகாத்த எங்களுக்கு வெற்றி வருவதற்கு உறுதி செய்தாயே இறைவா. பதினெட்டாவது நாளான இன்றும் எங்களுக்கு நீ துணைவனாக இருந்த கொடுப்பேன் என்று சிந்தித்து சுற்றி பார்க்கிறான். அப்பொழுது அவன் கண்ணிலே சல்லிய மாமா கண்பட்டான், தென்பட்டான். அப்பொழுது சல்லிய மாமாவின் பாதமாக எனக்கு முடி சுட்டி வைப்பாய் மாமா என்று பாதத்தில் விழுந்து பணிந்தான். கலங்காதே மருகா, இன்று வெற்றி வாய்ப்பு நம்முடையதே என்று ஆறுதலை சொன்ன சல்லியன் வேகமாக புறப்பட்டார்.
எனக்கு உயிரும் நீயே, எனக்கு உளம் நீயே, எனக்கு நிதியோ நீ.
இந்த செல்ஃபி எடுக்கிறவங்க கொஞ்சம் தூரம் போயிடணும்.
இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சா கூட துரியோதனன் இங்கே தான் படுத்திருப்பான். துரியோதனனை எழுப்பி அனுப்ப இன்னும் பத்து நாள் ஆகும். பாண்டவர்கள் பகவான் கருணையினால் பதினேழாம் நாள் போர்க்களத்திலே வள்ளல் கர்ணன் போருக்கு வர பார்த்தனாகிய அருதுரப்பெருமான் அந்த போரிலே பார்த்த சாரதியான கண்ணன் கருணையினால் வெற்றி காண கர்ணன் உடலை வைத்துக் கொண்டு இரவெல்லாம் துரியோதன மன்னன் அழுது கலங்கினான் என்ற அளவில் நேற்றைய தினத்தில் முடித்தும் பெரியோர்களே. அயர்வந்தா ஆதியோடு அந்தமாக சொல்ல வேண்டும் என்று ஜனமேஜய மகாராஜா கேட்க வைசம்பாயன முனிவர் சொல்லத் தொடங்கினார். அதை கொண்டு அடியங்களும் சொல்ல முற்படுகிறோம். ஸ்ரீ ராதாரமண கோவிந்தா.
கோவிந்தா.
செவ்வீரவி திருமகனே
செவ்விரவி திருமகனை செவ்விரவி திருமகனை யகம் புறக்கும் காவலனை இரவலோர்க்கு எவ்விரவோ விடுவிக்கும் இருகரத்து வல்லல் தன்னை இன்றிழந்தோம் என்று வீரவுணர்க்கும் மலத்தாதருமன் முதல் ஐவரும் தம்பிழி நீர் சோர அவ்விரவி இமை பொழுதும் தரியாம அழுகதற்கு அலமாந்தாரே.
வீரவி திருமகனை ஜகம் புறக்கும் காலனை. பாண்டவர்கள் பகலவனான சூரியன் வெளிப்படுவதற்கு முன்னதாக கந்துயில் எழுந்தார். பகவான் கண்ணனுடைய பாதத்தில் விழுந்து வணங்கி, கிருஷ்ணா, நேற்றைய போர்க்களத்திலே செவ்விரவி திருமகனை ஜெகம்புறக்கும் காவலனை இரவலோர்க்கு எவ்விரவும் விடுவிக்கும் இருகரத்து வள்ளலை இழந்தோம். நேற்றைய போர்க்களத்திலே கதிரோன் மகனான கர்ணனை இழந்து விட்டோம் ஐயா.
எவ்விரவும் விடுவிக்கும் இருகரத்து வள்ளல். கர்ணனிடத்திலே யாரேனும் வந்தால் எனக்கு வறுமை என்று கையேந்தி நின்றால் மீண்டும் அவர்கள் வாழ்நாளில் வறுமை வராதாம். ஏன்? இவன் வாழ்நாள் ஒட்டுமொத்தத்திற்கும் எவ்வளவு செல்வம் தேவைப்படும், எவ்வளவு கொடுத்தால் இவன் வறுமை முற்றிலுமாக தீரும் என்று சொல்லி அவன் வாழ்க்கைக்கு தேவையான ஒட்டுமொத்த செல்வத்தையும் தரக்கூடியவனாம் கர்ணன். அது மட்டுமல்ல, கர்ணனிடத்திலே யாரேனும் சென்று பொருளை கேட்டால் எந்த ராஜா கிட்ட கேட்டாலும் கொடுக்கிறவன் கை மேல இருக்கும், வாங்குறவன் கை கீழே இருக்கும். ஆனா கர்ணனிடத்திலே சென்று நீட்டினால் கொடுக்கின்ற கர்ணனுடைய கரம் கீழே இருக்கும், வாங்குபவன் கரம் மேல இருக்கும். ஏன்? தாம்பரத்தில் பொற்தட்டுகளை முடித்துக்களை வைத்த நீட்டி உனக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எடுத்துக்கையா என்று ஒட்டுமொத்தமாக அந்த பொற் முடிப்புகளை நீட்டுவானாம் கர்ணன். அப்படிப்பட்ட வள்ளலான கர்ணனை நேற்றைய போர்க்களத்தில் இழந்து விட்டோம். இன்று பதினெட்டாவது நாள், இறுதி நாள். இன்று யாருக்கு சேனாதிபதி வட்டத்தை துரியோதனன் கொடுப்பான்? யார் பட்டத்தை தாங்கி வருவார்கள்? இன்றைய போர்க்களத்தில் வெற்றி வருமா கிருஷ்ணா என்ற கண்ணனுடைய பாதத்தில் விழுந்து பாண்டவர்கள் பணிந்தார்கள். அப்பொழுது பகவான் கண்ணன் என்ற மத்திர தேசத்துக்கு அதிபன் சல்லியன் சேனாதிபதி வட்டத்தை தாங்கி வருவான். அந்த சல்லியன் சேனாதிபதியாக வருகின்ற அந்நிலையில் அவனை வெற்றி பெற வேண்டிய நிலை நமக்கு. வெற்றி பெற்று விட்டோமானால் இன்று நமக்கே வெற்றி உரியதாகும், பாருலகை உனக்கே முடிசூட்டி வைக்கலாம் என்று சொல்லி கிருஷ்ணன் சொல்ல, ஐயா பகவானே, இன்றைய போர்க்களத்தில் சல்லியனை வெற்றி பெற முடியுமா என்று கேட்கின்ற போது வீடுமனை சிலை கூறுவான் வேதியனை,
வீடுமனை சிலை குருவாம் வேதியனை முனை முள் வீடு சேர்த்த நீடுமணி பொலம் கடலோர் நின் அருகே நிற்கின்றார் நிகழிலாங்க.
ஆடு திரை கடல் நீந்தி ஏறி நீர்க்கு கழிகடந்தல் அரியது ஒன்றோ தோட வீழ்த்தா ஜல்லியனுக்கு இளைப்பரோ என
இந்த துரியோதனோடு சேர்த்து நாலு பேர் தான் உயிரோடு இருக்கிறான். யாரும் இல்லாத துரியோதன் வேதனை அடைகின்றான். அப்பொழுது அவனுக்கு ஒரு மந்திரம் நினைவுக்கு வந்தது. நினைவுக்கு வந்த துரியோதன மன்னன் அந்த மத்திர புவிகள் ஆற்றிட ஆர்ப்பரித்தானே, துரியல் ஆர்ப்பரித்தானே.
அந்த மதிந்திர புலிகள் ஆற்றிட ஆர்ப்பரித்தானே துரியன் ஆர்ப்பரித்தானே.
அந்த மதிந்திட புவிகள் ஆற்றிட ஆர்ப்பரித்தானே, துரியல் ஆர்ப்பரித்தானே.
அந்த மதிந்திர புலிகள் ஆற்றிட ஆர்ப்பரித்தானே துரியன் தானே.
பண்டையில் நமக்கு கிடைத்த மந்திர பலன் இருக்கும் போது, பலன் இருக்கும் போது,
அன்னையில் நமக்கு கிடைத்த மந்திரம் பலன் இருக்கும் போது, ஆஹா பலன் இருக்கும் போது,
தொண்டு செய்திடும் பசங்கள் இப்போ துரைகளாவாரோ, ஆஹா துரைகளாவாரோ.
தொண்டு செய்கிற மகன்கள் இப்போ துணைகள் ஆவாரோ, ஆஹா துணைகள் ஆவாரோ.
தொண்டு செய்திடும் பசங்கள் இப்போ துரைகளாவாரோ, ஆஹா துரைகளாவாரோ.
தொண்டு செய்கிற மகன்கள் இப்போ துணைகள் ஆவாரோ, ஆஹா துணைகள் ஆவாரோ.
அண்டமதிர புலிகள் ஆத்திட ஆர்ப்பரித்த துரியோதனன் பண்டையிலே எனக்கு கிடைத்த
ராஜா ராஜா உனக்கு அடிக்க போறீங்க.
ஓடுகிறான், இடத்தை தேடுகிறான். அப்பொழுது எங்கு பார்த்தாலும் பாண்டவர் படை யாரையும் காட்டி விடுவார்கள். மந்திரம் முற்று பெறுவதற்குள்ளதாக பீமன் கண்டுகொண்டால் நமக்கு வீணாகிவிடும் என்று சிந்தித்த துரியோதன மன்னன் யாரும் அறியாது தெரியாத வண்ணத்திலே மந்திரத்தை முழுமை பெற சொல்ல வேண்டும் என்பதாக அங்கே ஒரு கங்கை நதி குளத்தை கண்டான். அதிலே இறங்கி நீருக்குள் ஒளிந்து மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டான் துரியோதனன். அப்பொழுது நடந்து சென்றால் இந்த பாதச்சுவட்டை வைத்து பாண்டவர்கள் கண்டுகொள்வார்கள் என்ற நிலை. அப்பொழுது துரியோதன் பாதத்துக்கு மட்டும் தனி அடையாளம் உண்டு. துரியோதனோட கீழ் பாதத்துல கூட முடி முளைச்சிருக்கும். தன்